ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மாநகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய டிட்டர் லைன் அந்த பகுதியில தான் நம்ம இருக்கோம். ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா சோ இங்க வந்து கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமா நடக்க போகுது. இந்த கும்பாபிஷேகம் என்னைக்கு நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி மூன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நடக்க ஆரம்பிச்சிரும். ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கருமாரியம்மன் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது. எல்லாருக்குமே ரொம்ப நம்ம வேண்டிய ஏதாச்சும் உண்மையிலேயே நம்ம உள்ள போயிட்டு மனதார நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம வேண்டிய வரத்தை சோ வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவில் இந்த மாபெரும் கும்பாபிஷேகம் எப்படிலாம் நடக்க போகுது. சோ அதற்கான வந்து பாத்தீங்கன்னா நிறைய பணிகள் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்துல தான் நம்ம இருக்கோம். சோ ஐயாவை பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம வேலூர் மாவட்ட மக்களுக்கு இப்ப நீங்க சொல்ல போறீங்க, எல்லாருமே கேட்க போறாங்க. ஐயா சொல்லுங்க, ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் எப்போது தொடங்கப்பட்டது? அந்த ஒரு வரலாறு எங்களுக்காக சொல்லுங்க.
இது நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே கோயில்.
நூத்தி முப்பது வருஷம்.
அதில் வேப்பமரத்துக்கு அடியில் கருமாரியம்மன் உருவாகுது.
ம் ம்
நான் வந்து எழுபத்தெட்டுலேருந்து நம்ம வணங்கினேன்.
ஓகே ஐயா, ஆரம்பத்துல எப்படி இருந்ததுங்க கோவிலோட சிறப்பு அம்சங்கள் எல்லாம்? ஆரம்பத்துல சின்ன வழிதான்.
ஆரம்பத்தில் சின்ன வழி, சின்ன வழி ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வழி தான்.
ம் நாங்க கேள்விப்பட்டோம் கோவில் வந்து அப்ப கூரையில இருந்தது அப்படின்னு சொன்னாங்க மக்கள்.
ஆ சாதாரண அப்பவும் வந்துன்னு இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்தவங்களாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஆள் ஆகிக்கிறாங்க.
ம்
இந்த கோயில் பற்றி நம்ம போய் திருவிழா பண்ணணும் நோட்டீஸ் கொடுத்தா அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சுப்பா அப்படி இருந்துச்சுப்பான்னு சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் அங்கே விளையாடணும், பிளே கிரவுண்டில் விளையாடணும்.
ம்
அப்போ ஒரு சாமியார் இருப்பார், அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
உண்மையாக வரவங்களுக்கு அந்த மாதிரி உறுதுணையாக இருந்துக்கிறாங்க.
ம்
அதில் எந்த மாற்றம் இல்லை. இங்கே வந்து வேண்டிய போனால் ஐஏஎஸ் டாக்டர் மெடிக்கல் சீட்டுலாம் கிடச்சிக்குது.
ம்
அவங்க வந்து சொல்லுவாங்க மெடிக்கல் சீட்டு என் பொண்ணு கல்யாணமே ஆகாதுச்சு, கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க பெங்களூர் மெட்ராஸ் போனாலும் திருவிழா டைமில் வந்துடுவாங்க.
ஓ
ஆடி மாதத்தில் எதனா ஒரு நாளில் வந்து போவோம் ஃபேமிலியாக வந்து.
ம் அந்த வேப்ப மரத்தை பத்தி சொன்னாங்க, ரொம்ப பழமை வாய்ந்த மரம்னு சொல்லிட்டு.
ஆ ஆ நாங்கள் நினச்சிருந்தா வேறு எதுவும் தள்ளி விடுறது வச்சிருக்கலாம்.
ம்
அந்த மரத்துக்கடியில் அந்த அம்மனை வைக்கணும்னு தான் நம்ம வச்சோம். அந்த காலத்தில் பெரியவங்க வச்சாங்க. அதில் மாற்றி எதுவும் வைக்கக்கூடாதுன்னா நாங்கள் அதே இடத்துல பிரதிஷ்டை பண்ணோம். இதை எடுத்துகிட்டு கருங்கல் திருப்பணி பண்ணும்போது அதுக்கு முன்னே ரெண்டு கும்பாபிஷேகம் பண்ணணும்.
ம் ம்
அப்போ சிமெண்ட்லேயே பண்ணி பண்ணோம். சுண்ணாம்பு எடுத்துகிட்டு சிமெண்ட்டில் பண்ணி பண்ணோம். அப்புறம் மண்டபம்லாம் கட்டி ஒன்று பண்ணோம். அப்புறம் கருங்கல் திருப்பணி ஏழு வருஷமாக கட்டி அதை கும்பாபிஷேகம் பண்ணோம் பதினொன்றில்.
ஆ
அதை நம்ம அப்படியே பண்ணி இப்போ ப பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு. இது பதிமூணாவது வருஷம் இப்போ கும்பாபிஷேகம்.
பதிமூணாவது வருஷம். எப்படி இதை ஆரம்பிச்சுங்க? அனைத்து கலைகளும் இந்த இடத்துல இருக்கணும்.
இந்த எங்கள் அண்ணன் தண்டபாணின்றவர் பண்ணியிருந்தார், ரொம்ப காலமாக பண்ணியிருந்தார்.
ம் ஆமா.
ஒரு அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு சாப்பாடு அன்னதானம் போடணும், மக்கள் சாப்பிடணும், ஏழை மக்கள் சாப்பிடணும்னு ஆரம்பிச்சோம்.
ம் ஓகே. ம்
அதை தொடர்ந்து அவர் பண்ணியிருந்தால் அவர் கூட இணைந்து நான் எழுபத்தெட்டுலேருந்து அவர் கூட இணைந்து பண்ணேன். மண்டபம் புதுசாக கட்டணும்.
ம் ஆ
மண்டபம் திருமணம் நடக்குது. மண்டபம்னா திருமணத்துக்கு வாடகைலாம் நம்ம வாடகை அவங்க விருப்பப்பட்டு உண்டி, ஆமாம் விருப்பப்பட்டு உண்டியல் போட்டு போவோம்.
ம் ஓ ஃப்ரீ தான். ஓ ஓகே ஓகே.
அதை பண்ணிட்டு இப்போ மண்டபத்துக்கு அந்த திருமணத்துக்கு மேடெல்லாம் கட்டி வச்சுக்கிறோம்.
ஓ இங்கே வெளியில் டைனிங் ஹாலும் கட்டியாச்சு.
டைனிங் ஹாலு கட்டி வச்சுக்கிறோம். ஆ கட்டி வச்சு ஆ அப்படியே போகலாம்.
திருமணம் முடிச்சுட்டு இங்கே சாப்பிட்டு கிளம்பலாம். ஓ சூப்பர். இந்த பெயிண்டிங் எல்லாம் கூட எப்படிங்க ஐடியா பண்ணீங்க?
எல்லாம்
இது ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கு, சிறப்பு அம்சம் மாதிரி.
அவங்க ஏற்கனவே பதிமூணு வருஷத்துக்கு முன்ன பண்ணவங்களே திருப்பி வந்து தஞ்சாவூர் அவங்க வந்து பண்ணி அந்த கல் வேலை செய்யறவங்களாம் காஞ்சிபுரம், அவங்களும் வந்து இப்போ தொடர்ந்து எல்லா வேலையும் செய்யும்.
திரும்ப வராங்க. நம்ம வேலூர்காரங்களா? தஞ்சாவூர். ஓ, தஞ்சாவூர்ல இருந்து ஒரிஜினலா இருக்கு அப்படியே பாக்குறதுக்கு. ம்
பத்தொம்பது ஏக்கர் ஏகசாலை அதில் நல்ல மாதிரி அமைச்சு ஜனங்கள்லாம் வந்து உக்காந்து நல்லா பார்க்குற மாதிரி பண்ணிக்கிறோம்.
பத்தொன்பது யாகசாலை. ம் ரொம்ப மகிழ்ச்சிங்க.
மூணு சாமியாருங்களை கூப்பிட்டுக்கிறோம், சக்தி அம்மா கூப்பிட்டுக்கிறோம், ரத்னகிரி சாமி, கலவசாமி கூப்பிட்டுக்கிறோம், அமைச்சர் பெருமக்களையும் கூப்பிட்டுக்கிறோம்.
கண்டிப்பா. ம் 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 கண்டிப்பா.
எல்லாம் வருவாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வந்து வேலூர் மக்கள்லாம் வந்து வியாபாரிங்க எல்லோரும் கலந்துக்கணும்.
ம்
இந்த கருமாரியம்மா மேலே அன்பு வைத்தும் பாசம் வச்சும் எல்லாரும் வருவாங்க.
ஐயா, நீங்க இந்த கோவில் ரொம்ப நேசிப்பீங்களாமே, ரொம்ப.
ஆமாம்,
எங்க உங்களுக்கு எந்த ஒரு மைண்ட், நான் கேட்டோம் இப்போ வந்த உடனே, நீங்க எப்ப டென்ஷனா இருந்தாலும் வந்து இங்க நின்றுடுவீங்க அப்படின்னாரு.
கம்முன்னு வந்து உக்காந்துருப்பேன்.
அது ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை எங்களுக்காக சொல்லுங்க ஐயா.
எனக்கு கொரோனா வந்துச்சு, ஒன்றுமே முடியல.
ம்
அப்புறம் சிஎம்சிக்கு போனேன்.
ம்
பதினோரு நாள் சிஎம்சியில் அட்மிட் ஆகிட்டு என்னை வெளியே அமிச்சாங்க.
ம்
நேராக கோயிலுக்கு தான் வந்தேன்.
ம்
வந்து இங்கே உக்காந்துட்டு சீட்டு அதெல்லாம் நம்ம அருளால் நான் காப்பாற்றுறேன்.
ம்
அதனால் அந்த இந்த ஓரம் உக்காந்து வந்து இந்த கொரோனா டைம்லலாம் வந்து இங்கே ஓரம் உக்காந்துருப்பேன்.
அந்த ஓ ம்
இவ்வளோ அமைதியாக காற்று வந்துருவாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு ஐயா பிடிக்கும் கருமாரி அம்மன் அப்படின்றது? ஏன்னா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய கோவில் இருக்கு அப்படின்றது வேலூர் மக்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய அந்த நிகழ்வுகளை வச்சுதான் நாங்க கண்டுபிடிச்சோம்.
ஏன் நான் இந்த அளவுக்கு இருக்குது கருமாரியம்மா வணங்கி வணங்கி தான் நான் இந்த அளவுக்கு.
இந்த கல் மண்டபத்தை பத்தி சொல்லுங்க, இப்ப எப்படி இதை உள்ள அமைக்கிறீங்க அப்படின்றது.
இது கருங்கல் திருப்பணி மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமாக செய்தோம் நாங்கள். இது தனியாக ஒரு கருங்கல் எடுத்து தட்டினீங்கன்னா நாதம் வரும். இதில் என்ன எனக்கு ஒருத்தர் சொன்னார்னா, பிளாக் கல்லில் கட்டினாதான் சாமியை கும்பிடும் போது கேட்குற வரம் கொடுப்பாங்க.
ம் ஓ
மேலே கலச வரலாம் இந்த கருங்கல் திருப்பணி பிளாக் கல்லையே வாங்கி கட்டணும்.
ஸோ கலசம் வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும், கருங்கல்லே அமைஞ்சிருக்கும்.
இதே கல்லே தான் பண்ணிருக்கோம்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுங்க?
இது ஆயிடுச்சு இல்லை, ஏழு வருஷமாக கட்டணும் நாங்கள்.
ஏழு வருஷம்.
இது ஒரு பன்னெண்டு வருஷம், ஏழு பத்தொம்பது வருஷம், பத்தொம்பது இருபது இருபதாவது வருஷம் வருஷம்.
ஓ, பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபதாவது வருஷம். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டிருக்கீங்க இத.
ஆமாம், சில வேலைங்கள்லாம் இப்போ விட்டு போனது கூட இப்போ ரெடி பண்ணிட்டோம் நாங்கள்.
அந்த ம்
யானைங்கெல்லாம் அப்படியே தும்பி போகிற மாதிரி.
அதான் தூண்கள் தூண்கள் வந்து யானைகள் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஆ யானைங்க இந்த கருங்கல்லையும் அப்படியே கண்டினியூ யானை போவோம்.
ம் ஐயா, அதே மாதிரி அந்த டிராயிங் பார்த்தோம், அந்த யானையோட ஒரு திருவுருவம் எப்படி அதை பண்ணாங்க? அது ஒன்றும் கம்பி எங்களுக்கே உள்ள கன்ஃபியூஷனா இருக்கு.
அது ஆர்டிஸ்ட் அவர் வந்துக்கிறார் இருக்கிறார்.
ஆ அப்படிங்களா? ஏன்னா அதை பார்க்கும்போது எப்படி அதை பண்ணிருப்பாங்க அப்படின்னு தான் யோசி.
இதை பார்த்துட்டு ரத்னகிரி சாமி அவர் கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்குது, அவருக்கு வந்து பண்ண சொன்னார்.
அப்படிங்களா? ஓ, அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு.
இதே மாதிரி பண்ணணும்.
ஏன்னா மேல நம்ம நிமிர்ந்து பார்த்தா கூட, சோ இங்க இருந்து பார்த்தா கூட அது எப்படி பண்ணாங்கன்றதே தெரியல.
ஆ
ஐயா, பொதுவாகவே கோவில்கள்ல பார்த்தா லைட் ஒவ்வொரு இடத்துல வந்து டியூப் லைட் மாதிரி செட்டப் பண்ணிருப்பாங்க. ஆனா இது எல்லாம் டோட்டலாவே டிஃப்ரெண்டா பண்ணிருக்கீங்களே, லைட்டிங் செட்டிங்ஸ் எல்லாமே.
எங்கள் கோயிலே அதான்.
ஓ கண்டிப்பா ஐயா.
இந்த கோயிலுக்கு லைட்டு போட்டு போட்டு தான் நான் வந்து இங்கேருந்து பெங்களூரு, மைசூர், பெல்காம், கானாப்பூர், தர்மசாலா, சரவணபலகுலா, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான் வரலும் போய் லைட்டு இந்த கருமாரியம்மனுக்கு லைட்டு போட்டு தான் அங்கெல்லாம் போனேன்.
ம் ஓ, ஒரே சின்ன இடத்துல ஒயரும் தெரியல, சோக்கும் தெரியல, ஈவனா இருக்குங்க.
இல்லை அந்த மாதிரி வேலை ஆ நல்லா பண்ணணும்.
ஆமா, டிஃப்ரெண்டா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த கருங்களை பத்தி தான் சொன்னீங்களா?
ஆ இந்த கல்லில் மட்டும் நாதம் வரும்.
எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. ம்
வேறு கல் இருந்து யானைலாம் போட்டுருக்கோம் பாருங்க.
ஆமா, சிற்பங்கள் மாதிரி அழகா.
அந்த யானைலாம் விட்டு போயிருந்து இப்போ கண்டினியூவாக ஒரு வாரமாக பண்ணிட்டாங்க.
ம் ஓகே.
வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்து பண்ணாங்க.
ஓ, இது தனித்தனி கல்லா? இது தனியா வச்சு அதுக்கான ஒர்க் பண்ணாங்க.
ஆ தனித்தனி கல். ஆ அப்படி தனித்தனியாக ரெடி பண்ணி ஏழு வருஷம் சார்.
ஏழு வருடமா இதுக்கான? அப்பா, ஏழு வருஷம். இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உள்ள சிற்பம் வந்து பார்த்தா கருங்கல்லே கட்டப்பட்டது. உண்மையிலேயே நிறைய வரலாறுகள் இருக்கு நம்ம ஊர்லயே.
அந்த காலத்துல அந்த காலத்தில் பண்ணாங்க.
ஆமா,
இந்த காலத்துல நம்மளால் பண்ணோம். நம்ம ஒரு முயற்சி எடுத்து பண்ணது.
நிச்சயமா. இந்த மரங்களை பத்தி தானே சொன்னாங்க.
ஆமாம், இந்த மரம் அந்த காலத்தில் பெரிய நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
பா எத்தனை வருடங்கள் கடந்த ஒரு பழமை வாய்ந்த மரம், அதுவும் கோவிலுக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கு.
ஆ மரத்துக்கு அடியில் தான் கருமாரியம்மன்.
ஆஹ் கருமாரியம்மன். அதுவும் இவ்வளவு சிறப்பு அம்சத்தோடு அமைஞ்ச ஒரு கோவிலை எங்கதான் பாக்குறோம். ம் ஐயா, வேற ஏதாச்சும் மறக்கவே முடியாது இந்த கோவிலை பத்தி? என்ன எனக்கு முண்டா அம்மனுக்கு உண்டான ஒரு ஒரு பந்தம் சொல்லுவாங்களே.
எங்கள் அண்ணன் ம தொண்ணூற்றி ரெண்டில் இறந்துட்டார்.
ம்
அவர் கருமாரியம்மனுடைய பக்தர். அவர் பேர டெத்தில் நான் முடிவு பண்ணேன். அவர் நினைவாக ஒரு மண்டபம் கல்யாண மண்டபம் கட்டினேன்.
ஓ சூப்பர்.
அன்னைக்கு முடிவு பண்ணேன். அதை வந்து இடம் இல்லை, எதுவும் இல்லை. எங்கள் அண்ணன் ஒன்றும் வாங்கி வைக்கல, எதுவும் இல்லை.
ம்
உன்னுடைய பக்தனுக்கு இந்த இடத்துல ஒரு கல்யாண மண்டபம் அமையணும், அதுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு அந்த முயற்சி பண்ணால் இடம் இங்கேயே கிடச்சிது.
இங்கே கிடைச்சது.
கிடச்சிது. திருப்பி ஒரு பிளாட் வாங்கினா, திருப்பி இன்னொரு பிளாட் வாங்கினா, திருப்பி இன்னொரு பிளாட், மூணு பிளாட் வாங்கி அவர் பேரில் நினைவாக மண்டபம் கட்டினோம்.
மண்டபம் கட்டியாச்சு.
அந்த மண்டபம் கட்டினதுனால ஆடி திருவிழாவுக்கு நாங்கள் பந்தல் போட்டு ரோட்டில் சாப்பாடு போடுவோம். அந்த மண்டபம் கட்டினதுனால எங்களுக்கு டேபிள் எடுக்க வேண்டியதில்லை, சேர் எடுக்க வேண்டியதில்லை, குண்டாண்டம் எடுக்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் அந்த மண்டபத்திலே நாங்கள் ஆடி திருவிழா சாப்பாடு போடுவோம்.
ம் எத்தனை பேருக்கு சாப்பாடு?
ஆ ஆமாம், போயிட்டுன்னு இருக்கும்.
அன்னதானம் போய்கிட்டே இருக்குங்களேன். எல்லா நிகழ்வுகள்லையும் அன்னதானம்.
அந்த மாதிரி எல்லாம் அந்த அம்மாவுடைய அருளால தான் அந்த இடம்லாம் கிடச்சிது. சாதாரணமாக அந்த இடம்லாம் கிடச்சிருக்காது.
நிச்சயமா.
அதை நம்ம வேண்டிய காரணத்தால் தான் அந்த இடம்லாம் நமக்கு கிடச்சி.
ஐயா, உங்ககிட்ட கேட்பாங்களா நிறைய? உங்க கூட இருக்கிற உங்களோட நண்பர்கள்லாம் கேட்பாங்கல்ல, அம்மன் வந்து நிறைய தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்களே, உங்க கூட சேர்ந்து நானும் அம்மன் கோவிலுக்கு வந்தேன், எனக்கும் அற்புதம் பண்ணாங்கன்னு சொல்லி யாராச்சும் சொல்லியிருப்பாங்கல்ல?
ஆ ம் எல்லாம் நிறைய பேர் அதனால தொடர்ந்து அம்மாட்ட வராங்க.
ஆஹ் அந்த ம் தொடர்ந்துங்க.
ஆமாம், எல்லாருமே அம்மா எல்லாருமே நம்மளை சொல்லுவாங்க, கருமாரி அம்மாட்ட நான் வந்து வேண்டினேன், இது கட்சி இது சொன்ன நிறைய.
ம் ம்
நம்ம ஐயர் வந்து சத்தியம்மாட்ட போய் டேட்டு கேட்டோம், இந்த மாதிரி வரணும் நம்ம கோயிலுக்கு வரணும்.
ம்
அவர் மதனை கூப்பிட்டு கேட்டார், பூஜைலாம் எப்படி பண்ணுறீங்க, புதுசாலாம் எப்படி?
ம்
அவர் லைனாக சொல்லணும் வந்தார். ஆறு மணிக்கு சாதாரண டைமில் எட்டு ஒம்பது மணிக்கு வருவாங்க. வெள்ளிக்கிழமைனா நான் ஆறு மணிக்கு வந்து பூஜை பண்ணி முறையாக அப்படி தான் டெய்லி பண்ண, ஒரு நாளைக்கு பண்ண இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டும் டெய்லி இப்படி தான் பண்ணுறோம்.
டெய்லியும் பூஜை தான்.
டெய்லி பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தோல் இதெல்லாம் பண்ணுறோம்னு கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டு அவர் இது பண்ணார், மா ஆசீர்வாதம் பண்ணி டாலர் கொடுத்தாரு.
ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சார். ஓ ம்
அது இந்த மாதிரி புரதசாரம் முறையாக பண்ணுறோன்றதுனால தான் அவர் கிட்ட கூப்பிட்டார் ஐயர்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு எல்லாமே நான் கோயிலை பொறுத்தவரை நம்ம இந்த கருங்கல் திருப்பணி இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, மனிதனாக பிறந்தது ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு.
ஐயா இந்த ம் கண்டிப்பா எல்லாருக்கும் கஷ்டம்.
கஷ்டம் இல்லாத என்னுடைய சிந்தனைக்கு கஷ்டம் இல்லாதனா அவன் கடவுள்.
ம் கண்டிப்பா.
என்னுடைய சிந்தனை உடம்பு நல்லா எனக்கு இதுவெல்லாம் ஜுரம் வந்ததுல எது வந்தாலும் மாத்திரை போனால் அவன் கடவுள்.
சூப்பர். ம்
எந்த கஷ்டம் நஷ்டம் இல்லைன்னா அவன் கடவுளை நான் நேசிக்கிறேன். ஏதாவது ஒரு மனிதனுக்கு கஷ்டம் இருக்கு, மனிதனுக்கு எதனா ஒரு அந்த கஷ்டம் இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனோம்னா இந்த கான்செப்டில் நம்ம பண்ணது வேற எந்த நோக்கத்துக்கும் பண்ணல, பேரு புகழுக்காகலாம் செய்யல.
சூப்பர். ம் எல்லாரும் பயன்பெறணும்.
எல்லாரும் பயன்படும். அவங்களுடைய குறைய அஞ்சு நிமிஷம் இந்த அம்மாட்ட சொல்லிட்டு வந்து ஒரு நகைக்கடைக்காரர் ஒரு நாள் வந்து நான் வந்தேன் டெய்லி வரும்போது உக்காந்துருந்தார் நகைக்கடைக்காரர்.
ம்
என்ன பண்ண, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி பார்க்க போகலான்னு வந்தேன். அரை மணி நேரமாக அங்கே உக்காந்துக்கிறேன், நிம்மதியாக இருக்குது எனக்கு.
ம் ஓ
அந்த வார்த்தைக்காக தான் இந்த கோயில் இவ்வளோ வேலை பண்ணணும்.
சூப்பர் சூப்பர்.
நம்முடைய பணம் இல்லை, எல்லா மக்களுடைய பணம், எல்லாருடைய பத்து பத்து ரூபா கூட வாங்கணும். இதுக்கு டிக்கெட் டிக்கெட் போட்டு பத்து பத்து ரூபா வாங்கணும்.
ஓ
அது மாதிரி வாங்கி நிறைய ஆ வேலூரில் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா கட்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. ஐயா, இந்த கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் சிறப்பு விருந்தினரா வர இருக்காங்க அப்படின்றத?
சக்தியம்மா, பாலமுருகன், ரத்னகிரி சாமி, கலவசாமி, நம்முடைய அமைச்சர் நீர்ப்பாசன கனிவளத்துறை அமைச்சர், கைத்தறி அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், ஜெகத் ரட்சகன் முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் நண்பர்கள் எல்லாரும் இங்கே கலந்துக்க போகிறாங்க.
ம்
வேலூர் மேயர் அதெல்லாம் கலந்துக்கிறாங்க.
ஸோ இந்த
நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள், வேலூர் இருக்கிற வியாபாரிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க.
ஸோ இதையும் தொடர்ந்து வேலூர் மாவட்ட மக்கள் இவ்வளோ பேர் இருந்தா எப்படி இருக்கும்?
மக்கள் எல்லாரும் ஏழை எளிய மக்களே எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க.
ம்
முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற ஏரியா அது.
ஆ
இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இந்துஸுங்க கம்மியாக தான் இங்கே வாழ்கிறாங்க. மிச்சம் எல்லா ஏரியாவிலேருந்து தான் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இங்கே இந்த கோயில் இருக்கிற பகுதியில் சுற்றி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் தான் இருப்பாங்க. அவங்க நல்லா நேசிக்கிற கோயில்.
சூப்பர்.
அதனால் எல்லா மக்களும் கஸ்பா பகுதி எல்லா ஏரியாவிலேருந்து தான் வருவாங்க இந்த கோயில். பாகாயத்துலேருந்து, ஓட்டையிலேருந்து அந்த மாதிரி தான் வருவாங்க.
ம்
சாயங்காலம் சங்கரபாளையம், தொரப்பாடி, தோட்டப்பாளையம் அப்படி இருந்து தான் இங்கே வருவாங்க நம்ம இந்து ஜனங்க.
தோட்டப்பாளையம்.
இந்த சுற்றி கோயில எந்த இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் இந்த கோயிலுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
ம்
விழா நடக்கும்போது அவங்களும் ஹாப்பியாக வந்து எல்லாம் பண்ணுவாங்க.
சூப்பர். சமத்துவமா எல்லாருமே வந்து ஸோ
உண்டியில் துட்டு போகிறவங்களே காலையில் பார்த்தா அவங்க தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம மேலே கோயில் மேலே இது பண்ணி அவங்களுக்கு அம்மா வந்துட்டா அங்கே தான் வந்து தீர்த்தம் வாங்கி போவாங்க.
சூப்பர். ம்
அதுக்கு மருந்தே கிடையாது, இங்கே வந்து தான் வாங்கி போவாங்க.
ஆமா. சூப்பர்
அந்த அளவுக்கு அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் இருந்தது. போன கும்பாபிஷேகம் நிறைவா நடந்தது. இந்த வாட்டியும் அம்மாவுடைய அருளால் நிறைவாக நடக்கும். எல்லாருடைய ஒத்துழைப்பு.
சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி பேட்டியெல்லாம் நான் புத்தகத்துலேயே யாரும் கேட்டதில்லை.
கண்டிப்பா. ம்
அது இப்போ ஏதோ இப்போ கம்ப்யூட்டர் உலகத்தில் இப்போ நீங்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து கேட்குறீங்க.
ஐயா கண்டிப்பாங்க. ஏன்னா நாங்க
அது நீங்களாக வந்து கேட்கறது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. உன் பேர் என்ன?
தியாகு, பிளாக் தியாகு.
தியாகு வந்து கேட்டது உள்ளபடியே Royal Vellore city channel மூலிமா கேட்குறது, கோகுல் கேட்கறது உள்ளபடியே மனசாக இருக்குது.
Team கோகுல்
அப்போல்லாம் இல்லை, நானும் அந்த பத்திரிக்கை அது இதுன்னு போகிற பழக்கம் கிடையாது. நம்ம பாட்டு வேலை பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். வேறு சிந்தனையும் நமக்கு கிடையாது. நீங்கள் கும்பேசம் பதினோராம் தேதி ஏழாம் தேதி வாங்க.
ம் கண்டிப்பா வந்துருவோங்க.
ஏழாம் தேதி நல்லா முறை வேணால் அன்றைக்கி தான் ஆரம்ப போச்சு.
ம் நிச்சயமா நாங்க இவ்வளவு நேரமா நாங்க தேவி கருமாரி அம்மனை பத்தி நிறைய விஷயங்கள் வேலூருக்குள்ளே இருந்துகிட்டு இந்த கோவிலை பத்தி இவ்வளவு வரலாறு இன்னும் பேசினா வந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு.
அதெல்லாம் எடுத்து மக்களுக்கு வந்து
நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். நீங்க இருக்கிற பிஸி ஷெடியூல்ல எங்களுக்காக டைம் ஒதுக்கி நேயர்களுக்காக
நான் இல்லை இல்லை இப்போ முழுமையாக பத்தாம் தேதியில் இந்த வேலை தவிர வேறு எந்த வேலையும் இல்லை.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
எல்லாம் கும்பேசம் ஒம்பது பத்தரை முடிஞ்சதுக்கப்புறம் மாலை ஏழு மணிக்கு அம்மன் வீதிக்குள்ள வரும்.
ஸோ எல்லாருமே வந்துருங்க ஸோ கும்பாபிஷேகத்துக்கு.
ஆ எல்லாரும் அம்மா அருளை எல்லாரும் பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், குழந்தை குட்டியோட சிறப்பாக இருக்கணும் தான் என்னுடைய ஆசை, என்னுடைய சிந்தனை.
ஸோ ஸ்ரீ தேவி கருமாரி அம்மனுடைய அருள் எல்லாரும்.
என் மக்கள், வேலூர் மக்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், யாரும் கஷ்டம் இல்லாத வாழணுன்றதை நினைக்கப்படுகிறேன். பசங்க எல்லாரும் அப்பா அப்பாவோட பேச்சு கேட்கணும், அம்மா அப்பா அவங்களுடைய அருளை பெறணும், அது அம்மா அப்பா நினச்சி வாழணும், அம்மா அப்பாவுக்கு உதவியாக பசங்களாக இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதே நிலையில் தான் நம்ம கருமாரியம்மா எங்களை வாழ வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் நன்றாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி.